ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் சிவசகஸ்ரநாமத்தில் 158வது திருநாமா அநாகதம் அப்படிங்கிற அந்த மந்திர வடிவம் ஒலி வடிவமாக இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது 159வது திருநாமம் ஓம் சர்வகாமாய நமஹா அப்படின்னு இருக்கு. சர்வகாமன் அப்படின்னா இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, எல்லா விருப்பங்களும் நிறைவேறியவர், அடைஞ்சவர் அப்படின்னு அர்த்தம். இல்லை எல்லா விருப்பங்களும் அவரே அப்படின்னு அர்த்தம். உபனிஷத்து அப்படி தான் சொல்கிறது. அஸ்மின் சர்வே காமாக சமாஹிதாக அப்படின்னு எல்லா விருப்பம் நமக்கு ஆசை ஆசை அப்படின்னு சொல்லுமே, இந்த விருப்பம் எல்லாமே அவர்தான். இப்படியும் ஒரு பொருள். அதே மாதிரி எல்லா விருப்பங்களையும் அடைஞ்சவர் அப்படிங்கிறதும் பொருள். நம்மெல்லாம் எவ்வளோ ஆசைப்படுறோம், அதில் எத்தனை நிறைவேறுறது எத்தனை நிறைவேறல, நிராசையாக போகிறது அப்படிங்கிறது நமக்கே தெரியும். ஆனால் அந்த பரம்பொருளான அவர் விரும்பினது எதையான அடைய முடியாத இருக்குமா? அது நிறைவேறாத இருக்குமா? ஏன் நம்ம எல்லாரோட விருப்பங்களையுமே பூர்த்தி பண்ணி வைக்கிற, நிறைவேற்றி வைக்கிறவர் அவரோட விருப்பம் நிறைவேறாத விருப்பமாக இருக்குமா? இருக்கவே முடியாது. அதனால் அவரை சர்வகாமாய நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது 160வது திருநாமம் ஓம் சதுஷ்பதாய நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா 4 வழிகளை உடையவர் அப்படின்னு அர்த்தம். என்ன 4 வழி, எதுக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லை, தன்னை வழிபடுற அடியார் தன்னை அடையறத்துக்கு 4 வழிகளை அருளியவர், காட்டியவர் அப்படின்னு அர்த்தம்.
அது எதுக்கு நாலு வழி அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஏதோ ஒரு ஊர் இருக்குது, நம்ம போக வேண்டிய இடம் இருக்குது அப்படின்னா அதுக்கு பல விதத்தில் போகிறோம், பல வழியில் போகிறோம். இந்த ரூட்டு வழியாலையும் போகலாம், அந்த ரூட்டு வழியாலையும் போகலாம், பைபாஸ் வழியாலையும் போகலாம் அப்படின்னு சொல்கிறா. இப்படி 3-4 வழி இருக்குது ஒரு இடத்த போய் சேர்றதுக்கு. அதே மாதிரி அதை அடையிறதுக்கு நாம் எப்படி வேணால் போகலாம். பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், இல்லையா காரில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். எந்த மார்க்கத்தில் போனாலும் எந்த வழியில் போனாலும் அடையக்கூடிய ஒரு இடம் ஒரே ஒரு இடம். அதை போல் அனைவரும் அடையக்கூடிய தன்னை அந்த இடத்தை நாலு வழியாக இவர் சொல்லியிருக்கார். இதைத்தான் சைவ நாற்பாதங்கள் அப்படின்னு சைவத்தில் இதை ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த இறைவனை அடையறதுக்கு உண்டான உபாயங்களில் அந்த நாலு வழியை சைவ நாற்பாதங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அவரை அடையணும் அவரை அடையணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கலாம். ஆனால் எப்படி அடையிறது, அதுக்கு என்ன பண்ணணும் நாம், அந்த நாளையும் சொல்லக்கூடியதான் இந்த சைவ நாற்பாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய. அது என்னென்ன அப்படின்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற நாலு வழியில் அடையலாம். இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள். சைவ சித்தாந்தத்தில் இதுதான் ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிவபெருமானை அடையிறதுக்கு இந்த நாலு வழி. அதில் சரியை அப்படின்னா ஒவ்வொன்றும் என்னங்கிறத பார்க்கலாம். சரியை சரியை அப்படின்னா இதை கொஞ்சம் எளிமைப்படுத்தி சொன்னோம் அப்படின்னா தாச மார்க்கம் அப்படின்னு பேர். அதாவது அடியார்களாக இருந்து தொண்டு பண்ணி அந்த இறைவனை அடையிறது. அது எப்படி தொண்டு பண்ண வரும் அப்படின்னு எல்லா உயிர்களுக்கும் நன்மை செய்கிறது, எந்த ஜீவராசிகளுக்கும் கெடுதல் நினைக்காத நல்லதையே செய்யறது. அதே மாதிரி தன்னோட சுய வாழ்க்கையில் நல்ல ஒழுக்கத்தோட சீலத்தோட இருக்கிறது. அதே மாதிரி ஜீவ காருண்யம், எந்த உயிரினத்தை பார்த்தாலும் அன்பு செலுத்துறது. இதுதான் அந்த சரியைங்கிற வழியோட முதல் படி அப்படின்னு யார் சொல்கிறா? திருமூலர் சொல்கிறார். திருமூல நாயனார் சொல்கிறது இந்த சரியை சரியை அப்படின்னா இதுக்கு என்ன நமக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிறோமே, என்ன இந்த வழியில் போகிறதுக்கு அப்படின்னு இதெல்லாம் இருக்கணும். எல்லா உயிர்கள்ட்டையும் ஜீவ காருண்யத்தோடு அன்போடு இருக்கிறது, எல்லா உயிர்களுக்கும் நன்மையை செய்கிறது, தன்னோட சொந்த வாழ்க்கையில் ஒழுக்கத்தோடு இருக்கிறது.
சுத்தத்தோடு இருக்கிறது. இப்படி இருக்கிறது தான் சரியை அப்படிங்கிற. அதே மாதிரி வள்ளலார் என்ன சொல்கிறார் அப்படின்னார், அவர் எல்லாமே கடவுள் தான், சர்வம் எல்லாம் அந்த சிவமயம் அப்படின்னு உணர்ந்து கருணையோடு வாழறதே இறைவனை அடையிறதுக்கு சுலபமான வழி அப்படின்னு வள்ளலார் சொல்கிறார். இப்படி திருமூலர், வள்ளலார் போன்ற பெரியவர்கள்லாம் இந்த சரியைங்கிற மார்க்கத்துக்கு இப்படியெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்கா. அப்படி அந்த இறைவனை அடையிறதே அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னார், அந்த திருக்கோவிலில் போய் தொண்டு செய்யறது, அவனோட ஆலயத்தில் போய் தொண்டு செய்யறது, இதைத்தான் ரொம்ப உயர்ந்ததாக உழவாரப்பணி உழவாரப்பணி அப்படின்னு சொல்கிறோமே, அந்த உழவாரப்பணி. அதே மாதிரி சிவன் அடியார்களை உபச்சரித்தல், அவள்கிட்ட அன்பு செலுத்தி அவர்களுக்கு உபச்சாரம் பண்ணுறது, ஏழைகளுக்கு உதவுறது, இதெல்லாம் தான் இந்த சரியைங்கிற அந்த வழியில் தாசமார்க்கத்தில் முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த தாசமார்க்கம் சரியைங்கிறதுக்கு உதாரண ஒரு புருஷராக இருந்து காமிச்சவர் தான் சைவத்தில் சைவ சமய குறவர்களில் நால்வர்னு சொல்லக்கூடியதில் அப்பர் சுவாமிகள் திருநாவுக்கரசர். இவர் கையில் பார்த்தேன்னாலே அந்த உழவாரப்படை அப்படின்னு ஒன்று அதைத்தானே கையில் வச்சுருக்கார். எந்த ஆலயத்துக்கு போனாலும் இவர் அங்கே இருக்கிற அந்த புல்லு பூண்டெல்லாம் எடுத்து அந்த கோவிலை சுத்தமாக பராமரிக்கிறது, அந்த உழவார திருப்பணி செஞ்சிருந்தார். தாசமார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொண்டராக இருக்கிறது, அந்த தொண்டராயிருந்து பணி செய்கிறது தான் என்ன பண்ணார், என் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற இவரோடது என்ன, நான் என்ன பண்ணணும் அப்படின்னார், என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படிங்கிற என்னோட கடமை என்னன்னார், அவருக்கு தொண்டு செஞ்சுன்னு இருக்கிறதே தான் என்னோட கடமை, இதுதான் நான் பண்ணுற தவநெறி அப்படின்னு அப்பர் சுவாமி சொல்றார். அந்த சரியைங்கிற தாசமார்க்கத்துக்கு உதாரண புருஷராக இருந்து காமிச்சவர் அப்பர் சுவாமிகள். இன்னும் 63 நாயன்மாரில் எடுத்து பார்த்தோம்னா எத்தனையோ பேர் இருந்திருக்கா சிவனடியாரில். அது ரொம்ப எளிமையான வழி, நமக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்சதான வழி. அடுத்தது கிரியை அப்படின்னா இதை எளிமைப்படுத்தி சொன்னால் சத்புத்திர மார்க்கம் அப்படின்னு, அதாவது நல்ல பிள்ளை, ஒரு அப்பாவுக்கு நல்ல ஒரு பிள்ளை இருந்தால் அது எப்படி இருக்கும், என்ன அன்போட என்ன பிரியத்தோடு இருக்கும், அப்படி இருக்கிறது. இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னார், முதல்ல குருட்ட தீட்சை படிச்சது, மந்திரோபதேசம் வாங்கிட்டு மிகச்சரியாக பூஜைகள்லாம் வழிபாடெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, இதை கரெக்டாக பண்ணின்னு இருக்கிறது. இது வெறும் வெறுமன பூஜை பண்ணால் மட்டும் போகாது, மனசுனாலையும் சரி உடல்னாலையும் சரி, இப்படி வழிபாட்டு மூலியமாக இறைவனை அடையிறது தான் கிரியை அப்படிங்கிற மார்க்கம்.
இந்த நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய சத்புத்திர மார்க்கத்துக்கு உதாரண புருஷராக இருந்து காமிச்சவர் தான் திருஞான சம்பந்தர். ஞானசம்பந்த பெருமான் அப்படி இருந்து காமிச்சவர் தான். இதில் எப்படி இருக்கார் கடவுள் அப்படின்னர், அந்த முதல்ல சரியைங்கிறதுல பார்த்தா அது அந்த வழியில் நாம் போகிறதே நமக்கு அர்ச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய கோவிலில் ஜட ஒரு பொருள் மாதிரி நமக்கு அர்ச்சாவதாரத்தில் இருந்து அருள் புரியிறார். அதே மாதிரி இந்த கிரியை மார்க்கத்தில் எந்த மந்திரங்களாலெல்லாம் நாம் அவரை உபாசிக்கிறோமோ, ஜபிக்கிறோமோ, பூஜை பண்ணுறோமோ அந்த மந்திரத்தோட பொருளாகவே நமக்கு காட்சி கொடுத்து அருள் செய்கிறார். அடுத்தது மூணாவது யோகம் அப்படிங்கிற மார்க்கம். இதை எப்படி சொல்லியிருக்குன்னர், சக மார்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா சகான்னா நட்பு, ஃப்ரெண்டு மார்க்கம். அந்த சிவனையே இது எப்படி பண்ணணும், யோகம் யோகம் அப்படின்னா சேர்றது, எப்படி சேர்றது அப்படின்னார், அந்த சிவனையே எப்பொழுதும் உள்ளுக்குள்ளே ஒருமுகப்படுத்தி தியானம் பண்ணி தவத்தால் அவரோட அருளை அடைஞ்சு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த அருள்னால இந்த உலகத்திற்கு நன்மையை செய்யறது, அதுதான் பெரிய தவ வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கு. இதைத்தான் யோகம் யோகம் அப்படின்னு சொல்கிறார். அந்த யோகத்திலேயே 8 நிலையெல்லாம் சொல்லியிருக்கேன், யமம் நியமம் முதலான பிராணாயமம் முதலான வழியெல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் எதுக்குன்னர், அந்த மனம் ஒருமுகப்படுறதுக்கு தான். அப்படி ஒருமுகப்பட்டு அந்த சிவனையே குறியா வச்சுன்னு இருந்து அந்த பண்ணினா அப்போ என்ன ஆகிடும்னர், அவருக்கும் நமக்கும் ஒரு பெரிய நட்பு மாதிரி, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஆகிடும். இருக்கிறதுலேயே நம்ம ரொம்ப க்ளோஸாக அந்தரங்கமாக யார்கிட்ட எல்லாம் நம்ம பழகிப்போம் அப்படின்னர், ஆத்ம நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்புட்ட தான். அதனால தான் இந்த யோகத்தை நட்பு மார்க்கமாக சொல்லியிருக்கு. இதுக்கு உதாரண புருஷராக இருந்து காமிச்சவர் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். தம்பிரான் தோழர் தம்பிரான் தோழர் அப்படின்னே தானே அவருக்கு பட்டப்பெயராக இருக்குது. அப்படி இந்த யோக மார்க்கத்தில் நாம் போகிறதே அவர் எப்படி இருப்பார் அப்படின்னர், ஒளி வடிவமாக தெரியவராம். அந்த ஆத்ம ஜோதி ஆத்ம ஜோதி அப்படிங்கிறமே அந்த உள்ளுக்குள்ளே ஒளி வடிவமாக அவர் தெரியவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது இந்த யோகம். நாலாவது ஞானம். ஞானம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இது என்ன அப்படின்னர், சன்மார்க்கம் அப்படின்னு இதை சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா சிஷ்ய மார்க்கம். அதாவது ஒரு குரு, இறைவன் தான் குரு, நாம் அவரோட சீடன் சிஷ்யன் அப்படிங்கிற பாவத்தில் அந்த குரு சிஷ்ய பாவத்தில் உறவு கொண்டாடிண்டு, அப்போ குரு சிஷ்யர் அப்படின்னாலே என்ன பண்ணுவார், அவர் நமக்கு உபதேசம் பண்ணுறார். என்ன உபதேசம் பண்ணுறார்? கிரியையிலையும் ஒரு உபதேசம் இருக்குது குருட்ட. அது என்ன, தீட்சை வாங்கிக்கிறதே மந்திரங்கள் நம்ம பூஜைக்கு உபாசனைக்கு என்னென்ன உண்டோ அதெல்லாம் சொல்லித்தரப்படுறது. ஆனால் இந்த ஞான மார்க்கத்தில் குருவாக வந்து உபதேசம் பண்ணுறாருன்னா எதை பண்ணுறார் அப்படின்னார், அந்த ஆத்ம தத்துவத்தை நமக்கு உபதேசம் பண்ணுறார். வேதாந்த ஞானம் வேதாந்த ஞானம் அப்படிங்கிறவே அது நமக்கு கல்வி அறிவு மாதிரி கிரியையில் சொல்லி கொடுக்கறது. ஆனால் இங்கே சொல்கிறது என்னன்னா ஆத்ம தத்துவத்தை சொல்லக்கூடியது. அது யாரால பண்ணுற, அந்த சிவபெருமானே நமக்கு குருவா வந்து இந்த ஆத்ம தத்துவத்தை நமக்கு உபதேசம் பண்ணி ஞான மார்க்கத்தில் நம்மளை ஈடுபடுத்துறது. அது எப்போ அப்படின்னர், எப்பொழுதும் எங்கும் நிறைஞ்ச அந்த பரம்பொருள் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சந்தேகத்துக்கு இடமில்லாத உணர்றது. இது ஒரு உணர்வு பூர்வமான வழி. இதை நம்ம ரியலைஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்லாம் சொல்கிறாளே, அதை ரியலைஸ் தான் பண்ண முடியும். அவர்களவர்கள் சொந்த அனுபவத்தில் அதை நாம் உணர முடியும். அது ரொம்ப உயர்ந்த, அதனால தான் இதை கடைசியாக உயர்ந்ததாக சொல்லியிருக்கு. அதில் ஈசனே குருவாக வந்து உபதேசம் பண்ணுறார் அப்படிங்கிறோம். அதில் அவர் பண்ணுற உபதேசத்தை சிந்திக்கிறது, கேட்டு அறியறது, புரிஞ்சு கொள்வது, அப்புறம் கடைசியில் நிஷ்டையில் இருந்து அதோட அதுவாகவே கலந்து இரண்டரை கலக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கு. இதுக்கு உதாரணமாக இருந்து காமிச்சவர் தான் மணிவாசக பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணிக்க வாசகர். திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தடியில் அவருக்கு சிவபெருமானே குருவாக வந்து தானே இந்த ஆத்ம ஞானத்தை உபதேசம் பண்ணி அதுக்கப்புறம் தானே திருவாசகம்ங்கிற தெள்ளமுத நமக்கு கிடைச்சது. தாயுமானவர் இதை கனி அப்படிங்கிறார், இதுதான் ரொம்ப ஃப்ரூட்டு பழம் அப்படிங்கிறார். அதனால் அந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படிங்கிற நாலு வழி. இது எதுக்காக நாலாக சொல்லப்பட்டிருந்தது? அவர்கள் அவர்களோட தகுதிக்கு ஏத்தாப்புல, விருப்பத்துக்கு ஏத்தாப்புல அந்த வழியில் போய் அந்த சிவபெருமானை அடையிறது. நான் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கேன் அப்படின்னா, நான் இனிமேல் திடீர்னு ஞான மார்க்கத்தில் போகணும் அப்படின்னா என்னால் முடியுமா? அதுக்கு உண்டான பக்குவம் எனக்கு வருமா? வரலையா? அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா தொண்டு செய்யலாமே. அதனால் சரியை எடுத்துக்கலாம். இப்படி அவர்களவர்களுக்கு ஏத்தாப்புல சொல்லப்பட்டது தான் அந்த நாலு மார்க்கமாகவும் நமக்கு அருளியவர் கொடுத்தவர் அதுவாகவே இருக்கிற அந்த சிவபெருமான் அப்படிங்கிறதுனால்தான் சதுஷ்பதாய நமஹா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான பெருமைகளில் இன்னும் பலதை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.